காரில் வந்து ஒரு பர்சனல் வேலையாக வந்து கொடுவாய் போக வேண்டியிருந்தது. நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து போகிறப்ப காங்கேயம், காங்கேயத்துலேருந்து அவனாசிபாளையம், அவனாசிபாளையத்துலேருந்து கொடுவாய் போவோம். சரி, கொடுவாய் போயிட்டு கொஞ்சம் ஒரு பர்சனல் ஒர்க்கு கொஞ்சம் லேட்டாக வர மாதிரி இருந்தது. கொஞ்சம் கார்கிட்ட நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எதுக்கால பார்க்குறப்ப வந்து ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து குச்சி கிழங்கு சிப்ஸ் போட்டுருந்தாங்க சூடாக. சரி, வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறப்ப தான் வந்து உருளைக்கிழங்குலாம் ஊற வச்சுருந்தாங்க, குச்சி கிழங்குலாம் ஊற வச்சுருந்தாங்க. இந்த உருளைக்கிழங்கு நீள நீளமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவிலேருந்து வரவழைக்கப்பட்ட உருளைக்கிழங்கு, திருப்பூர் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வராங்க. இந்த குச்சி உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு வந்து நீள நீளமாக சீவி தண்ணியில் போட்டு வச்சு சுத்தமாக அதில் இருக்க தண்ணியெலாம் வடிகட்டிட்டு தருமபுரியிலேருந்து வரவழைக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் மசாலா தூள் அதை வந்து லைட்டாக உருளைக்கிழங்கு ஈரப்பதம் இருக்கிறப்ப பிசைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு குச்சி உருளைக்கிழங்கு சிப்ஸு பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு வந்து வட்ட வட்டமாக சீவி அது தண்ணியில் போட்டு அதில் இருக்க தண்ணியெலாம் வந்து கம்ப்ளீட்டாக வடிகட்டிட்டு அதை வந்து நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போட்டு இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு போடுறாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுருந்தாங்க. நமக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, தள்ளுவண்டி கடையில் வந்து எப்போவுமே குச்சிவள்ளி கிழங்கு சிப்ஸ் தான் போடுவாங்க. ஆனால் அந்த கொடுவாய் பக்கத்தில் வந்து தள்ளுவண்டி கடையில் வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு ப்ளஸ் வந்து குச்சி உருளைக்கிழங்கு சிப்ஸு அதுவும் போட்டிருந்தாங்க. சரி, சூடாக போட்டுருக்கனால சரி இந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணுற நேரம் ஒரு டைம் பாஸுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு, இந்த குச்சி கிழங்கு சிப்ஸு, அதே மாதிரி இந்த குச்சி உருளைக்கிழங்கு சிப்ஸு சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் பார்சல் வாங்கிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் வாங்கிட்டு அவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா அந்த குச்சி உருளைக்கிழங்குலாம் நல்லா சுத்தமாக கழுவி அதுக்குன்னு சீவுறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கட்டையாட்டம் இருக்குது. அதில் சீவி தான் எண்ணெயில் பொரித்து கொடுக்குறாங்க. பரவாயில்ல. என்னென்னா கொடுவாயில் தள்ளுவண்டி கடையில் வந்து குச்சி கிழங்கு சிப்ஸு மட்டும் இல்லைங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸுமே விற்கிறாங்க. வாங்கி சாப்பிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டேன்.